மீனராசி அன்பர்களே, ஆடி மாதம் சூரியன் வந்து நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துல வந்து சஞ்சரிக்கக்கூடிய மாதம். மீனராசிக்கு பலன் சொல்லும்போதே முதல்ல வந்து கட்டாயம் நல்ல விஷயங்களை தான் தேடி சொல்லணும் அப்படின்ற எண்ணம் வந்து தானாகவே ஏற்படுகிறது. ஏன்னா நிறைய மீனராசி அன்பர்கள் வந்து நேரில் பார்க்கும்போதும் ஃபோன் பண்ணும்போதும் இந்த ஜென்ம சனி அப்படின்னு சொல்கிறீங்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குறீங்க. குருவும் சாதகமாக இல்லாமல் ராசியாதிபதி நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவாக இருக்காரே அப்படின்னு கவலைப்படுறீங்க. சில பேர் வந்து வாக்கியப்படி பன்னிரெண்டில் சனி இருக்குன்னு சொல்கிறாங்க, திருக்கணிதப்படி ஜென்ம சனின்னு சொல்கிறீங்க. எப்படி இருந்தாலும் எங்களுக்கு கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி ஆதங்கப்படுறீங்க. அதனால் உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை தான் சொல்லணுன்ற எண்ணம் வந்து இயற்கையிலே ஏற்படுகிறது. அப்போ முதல்ல தேடி நல்ல விஷயங்களை கண்டுபிடிச்சு சொல்லணும்னு சொன்னால் ஐந்தாம் இடத்துல சூரியன் புதனுடைய சேர்க்கை உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரும். சூரியனை பற்றி நாங்கள் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருக்கோம், படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம், யூடியூப்பில் பார்த்துருக்கோம். ஆனால் அந்த சூரியன் வந்து மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தால் நல்லது, அஞ்சில் இருந்தால் பலன் தரமாட்டாருன்னு நிறைய பேர் நினைப்பீங்க. நிறைய பேர் இப்போ இது மாதிரிலாம் கேட்குறீங்க. நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் நம்ம எல்லோருக்கும் இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்திட்டு கேட்குறீங்க. அஞ்சில் சூரியன் இருந்தாலும் பலன் கிடைக்கும். மிகச்சிறந்த முழுமையான நூறு சதவீத பலன் அஞ்சில் தான் இருக்கணும் சூரியன், அந்த அப்படி வாய்ப்பே வராது அப்படி சொல்லலை. காலபுருஷ தத்துவம் வந்து எப்போதும் நம்ம வந்து கையில் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கும் போது மேஷராசிக்கு ஐந்தாம் அதிபதி தான் சூரியனே. காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாம் இடத்திற்கு தான் சூரியன் அதிபதி. அங்கே தான் வந்து பலம் பெறுகிறார், அவர் ஆட்சி பலம் பெறுகிறார், சொந்த வீட்டில் இருக்கார். அதனால் எந்த ராசியாக இருந்தாலும் அஞ்சில் சூரியன் என்பது கொஞ்சம் அதை வந்து பரவாயில்லை, நியூட்ரலாக எடுத்துக்கணும், இல்லைன்னா நல்ல பலனாக தான் எடுத்துக்கணும். அதை பெரிய அளவுக்கு கெடு பலனை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் இப்போ உதாரணத்துக்கு அஞ்சில் சூரியன் நீச்சம் ஆயிட்டாருன்னா அப்போ பார்த்து நம்ம பலனை சொல்லணும். அஞ்சில் சூரியன் உச்சமடையும் போதும் கொஞ்சம் பார்த்து பலனை சொல்லணும். அப்படி இருக்கும்போது இப்போ உச்சம் நீச்சம் கிடையாது. கடகராசி சந்திரனுடைய வீட்டுக்கு, நட்பு வீட்டுக்கு சூரியன் வரார். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு சூரியன், சூரியனோடு சேர்ந்திருக்கக்கூடிய புதன் நற்பலனை தருவார்கள்.